எப்பா எப்பா எப்பா, என்ன வேலை! காலையில இருந்து கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்க முடியுதா? துணியை துவைக்க, பாத்திரம் விளக்க, இப்பா ஒரே வேலை. இந்த ஆத்தாக்காரியும் மகக்காரியும் அப்படியே குசு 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 குசுன்னு இருபத்தி நாலு மணி நேரம் என்னதான் அப்படி பேசுவாளுகளோ தெரியல. ச்சே, கொஞ்ச நேரம் கூட மாட வந்து எனக்கு ஒத்தாசை பண்ணாதான் என்ன? இப்பதான் காலையில எந்திரிச்சு வீடு வாசலை கூட்டி பாத்திரம் மண்டபத்துல கழுவி சமையல்லாம் முடிச்சுட்டு செத்த நேரம் உக்காரலான்னு பார்த்தா இந்த மாமியார் கழுவி துணியை துவைன்னு கொண்டு வந்து வச்சிருச்சு. இந்த நாத்தனார்காரி அவ துணியை கூட அவ துவைக்க மாட்டாளா? கூட ஃபுல்லா அவ துணியா தான் கிடக்குது. ச்சே, என்னதான் புள்ளைய வளர்த்தி வச்சிருக்காங்களோ. ஆ ஆத்தாளும் மகளும் என்னத்தை தான் அப்படி சொல்லி சொல்லி சிரிப்பாளுகளோ தெரியல. இருபத்தி நாலு மணி நேரம் குசு குசுன்னு பேச்சும் சிரிப்பும் தான். அவங்க நல்லா சந்தோஷமா இருக்கிறாங்க சிரிச்சுக்கிட்டு. வேலை செய்யற எனக்கு தான் வயித்தெரிச்சலா இருக்குது. காலையில இருந்து எம்புட்டு வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கனே, ஏதாவது கொஞ்சம் மனசாட்சி இருக்கு? இந்த மாமியார் கொஞ்சம் துணிக்காவது சோப் போட்டு கொடுக்கலாம் இல்ல? ச்சே, எங்க வந்து நான் மாட்டியிருக்கேன் பாரு, என் தலை எழுத்து. அன்னிகாரி காலையில இருந்து இம்புட்டு வேலை செஞ்சுக்கிட்டு இருக்காளே, போய் கூட மாட செய்யன்னு இந்த மாமியார் தான் சொல்லணும். புள்ள ஒரு வேலை செஞ்சிடக்கூடாதே, அப்படியே க- அவங்களுக்கு உடம்பு வலிச்சிரும். இதே நான் எல்லா வேலையும் செஞ்சுட்டு இருந்தா குளு குளுன்னு இருக்கும். நான் எங்க அம்மா வீட்டுக்கு போறேன்னு சொன்னா உடனே மூஞ்சி தூக்கி வச்சுக்குது இந்த மாமியாரு. ஆனா அவங்க மக எங்க வீட்டுக்கு வந்தா மட்டும் உடனே வர சொல்லி வந்துருது. உங்களுக்கு ஒரு நியாயம், எனக்கு ஒரு நியாயம். இதுல மத்தியானத்துல நாட்டுக்கோழி குழம்பு தான் வேணுமாம். இந்த நாத்துவுக்கு நாட்டுக்கோழி குழம்பு இல்லைன்னா தொண்டையில இறங்கோதோ. எங்க வீட்டுக்காரர் வேற அங்க இங்கேயும் போய் அலைஞ்சு திரிஞ்சு ஒரு நாட்டுக்கோழியை வாங்கி கட்டி வச்சிருக்கிறாரு. சரி அதையாவது உரிக்கலாம்ல, அதுவும் உரிக்கிறது இல்ல. எல்லாம் மொழு மொழுன்னு உரிச்சு செஞ்சு வச்சா மட்டும் நல்லா திம்பாளுக. ச்சே, இந்த நாத்தனார் காரிக்கு இந்த நாட்டுக்கோழி மட்டும்தான் அவன் தொண்டையில இறங்குமோ? ஏன் இந்த பிராய்லர் கோழியெல்லாம் இறங்குதோ? நாட்டுக்கோழி என்ன ரேட்டு வருது? ஏன் அவ புருஷன் வீட்டுல போய் நாட்டுக்கோழியே திங்க வேண்டியதானே? இங்க வந்தாதான் நாட்டுக்கோழி கேக்குது. இந்த மனுஷன் என்னன்னா தங்கச்சி கேட்ட உடனே ஒரு கோழியை வாங்கிட்டு வந்து கட்டி போட்டாரு. இதே நம்ம கேட்கட்டும், இப்பதான் ரேட்டு என்ன ரேட்டு விக்குது, அந்த ரேட்டு விக்குது, இந்த ரேட்டு விக்குதுன்னு புலம்புவாரு காசு இல்லைன்னு. ச்சே, எல்லாம் நமக்கு ஏத்த மாதிரியே இருக்குது. என்ன இது கோழி கத்திக்கிட்டு கிடக்குது? ஒரு வேளை கட்டி போட்டது அவுத்துருச்சோ? அவுத்துருச்சா இல்ல பசிக்கு தெரியலையே. அது கூட இந்த மாமியார் கிழவி காது கேட்காது. அப்பயும் உட்காந்து பேசிக்கிட்டே தான் கிடக்குங்க. கொஞ்சம் அரிசி அள்ளி போட்டாதான் என்ன? என்னது மறுபடியும் கத்திக்கிட்டு கிடக்குது? ஆ, இதையும் நம்ம தான் போய் பார்க்கணுமா? இதை போய் பார்க்கலன்னா மறுபடியும் நம்மளத்தான் சொல்லுவாளுக, வெளியே தான் உட்காந்துருக்குறா, கோழி கத்துது என்னன்னு போய் பார்க்கறாளான்னு. என்னமோ எல்லா வேலையும் அவங்க செஞ்சு தள்ளுற மாதிரி. சரி போய் பார்க்கறேன். கோழி இருக்கோழி வாரேன். இருக்கிற தொல்லை பத்தாதுன்னு இதுல இது வேற.
யாரு மூஞ்சில முழிச்சேன்னு தெரியல. நீ காலங்காத்தால ஒரு நல்ல கோழிய கையில மாட்டியிருக்கு. நீ அடிச்சு குழம்பு வச்சா செம்ம டேஸ்டா இருக்கும். எப்படியும் ஒரு மூணு கிலோ தேரும்னு நினைக்கிறேன். ஆ போதும் போதும், ரெண்டு நாளைக்கு குழம்பு வச்சுக்கலாம். சரி, இது யார் கோழியா இருக்கும்? யாரும் பாக்குறதுக்கு முன்னாடி எடுத்துட்டு ஓடிடுவோம். யார் வீட்டு கோழியா இருக்குன்னு தெரியலையே. ஒரே கொழு கொழு கொழுன்னு நல்ல சூட்டிப்பா இருக்குது. இன்னைக்கு இதை கொண்டு போய் அடிச்சு குழம்பு வச்சா செம்ம ருசியா இருக்குமே. திருட்டு கோழினாவே நல்லா ருசியா தானே இருக்கும். நல்ல வேலை இந்த chinnaponnu கண்ணுல மாட்டல. மாட்டிருந்தது இன்னைக்கு அவ முன்னாடி பிடிச்சு குழம்பு வச்சிருப்பா. எப்படியும் நான் முந்திக்கிட்டேன் இன்னைக்கு. கோழி வா கோழி, நம்ம வீட்டுக்கு போலாம். சூ சூ கத்தாத. ஏ கோழி கத்தாத, chinnaponnu வந்துட போறா. அவளுக்கு வேற ஒரே பாம்பு காது, எங்க இருந்து சவுண்டு கேட்டாலும் நல்லா கேட்கும். நல்ல வேளை நம்ம கையில மாட்டுச்சு. அவ கையில மாட்டிருந்துச்சு நேரம் குழம்பே வச்சு குடிச்சிருப்பா. சரி இன்னைக்கு நம்ம குழம்பு வச்சிருவோம்.
என்னது, நம்ம வீட்டு கோழியை இந்த முக்காட்டுக்காரி புடிச்சிட்டு போற மாதிரி இல்ல தெரியுது. ஐயையோ, நம்ம கட்டி போட்டு கோழியத்தான் காணோம். அதத்தான் அந்த முக்காட்டுக்காரி புடிச்சிட்டு போறா. ஐயையோ ஐயையோ, எத்தே எத்தே சீக்கிரம் வாங்க எத்தே. எப்படி எத்தே எத்தேன்னு கத்துறோம், அதுங்களுக்கு காது கேக்குதான்னு பாரு. அப்பயும் உட்காந்து பேசிக்கிட்டே தான் இருப்பாளுக. நம்ம இப்படி எத்தே எத்தேன்னு கத்துறமே, எங்கேயாவது எந்திரிச்சு வராளுக கூப்பிடுறான்னு. ம் எத்தே வாங்க தே, எத்தே கோழியை புடிச்சிட்டு போறாளுக, அட வாங்க சீக்கிரம் வாங்க. சும்மாவே நம்ம கூப்பிட்டா வரமாட்டாங்க, எங்கேயாவது வேலைக்கு இது வச்சிருவாளோன்னு. இப்ப எத்தை எத்தேன்னு கத்துனா மட்டும் என்ன வந்துருவாங்களா? நம்ம தான் போய் சொல்லணும். போவோம், போய் தொலைவோம்.
எம்மா எனக்கு சந்தகையும் தேங்காய் பாலும் சாப்பிடணும் போல இருக்குமா. அதுக்கு என்னம்மா, உன் அன்னிக்காரிட்டு சொன்னா செஞ்சு கொடுத்துட போறா. உனக்கு சின்ன குழந்தையிலிருந்தே சந்தகையும் தேங்காய் பாலும் தான் ரொம்ப பிடிக்கும். நான் சுட்டு சுட்டு போட்டுட்டே இருப்பேன், நீ தின்னுட்டே இருப்ப. அப்படியாம்மா? ஆமாம்மா, எனக்கு இப்போ வரைக்கும் அதுதாம்மா பிடிக்குது. அம்மா இன்னைக்கு நைட்டு அண்ணிய செஞ்சு தர சொல்றீங்களா? சரிம்மா, இந்த அரிசி மாவுலாம் அரைச்சி தான் வச்சிருக்கிறா, செஞ்சு கொடுன்னா கொடுத்துட போறா. ஆ, நீ போற வரைக்கும் உனக்கு என்னென்ன சாப்பிடணும்னு ஆசையோ எல்லாத்தையும் நீ அம்மா கிட்ட சொல்லு. நான் அன்னிக்காரிட்ட சொல்லி செஞ்சு தர சொல்றேன், சரியா? நீ போகும்போது நல்லா உடம்பு தேத்திட்டு தான் போகணும். ஆ சரிம்மா. ஏம்மா உனக்கு என்னென்ன சாப்பிடணும்னு ஆசையோ அதை எல்லாத்தையும் ஒரு பேப்பர்ல எழுதி வச்சுக்கோ. இல்லாட்டி சாப்பிட்றதுக்கு முன்னாடி மறந்துடும் பார்த்துக்கோ. அப்பதான் மறக்காம கரெக்டாக சாப்பிட முடியும். நீ பேப்பர்ல எழுதி வச்சுட்டு நீ அம்மாட்ட கொடு, நான் ஒன்று ஒன்றா அன்னிக்கரையை செஞ்சு தர சொல்றேன், நீ சாப்பிட்டுக்கிட்டே இருப்பியாம்மா. ஆ சரிம்மா, நான் எழுதி வச்சிடுறேன்.
எத்தே எத்தே
என்ன chinnaponnu, ஏன் இப்படி அலறி அடிச்சுட்டு ஓடி வர?
எத்தே பேசிக்கிட்டு இருக்கல நேரம் இல்லத்தே, சீக்கிரம் வாங்க தே, சீக்கிரம் வாங்க.
அண்ணி என்னாச்சு அண்ணி?
எத்தே பேசிக்கிட்டு இருக்கல நேரம் இல்லத்தே, வாங்கத்தே சீக்கிரம்.
என்னாச்சா நீ? ஏன் நீ எங்க அம்மாவை போட்டு இப்படி கீழே தள்ளுறீங்க?
ராதிகா, இப்ப பேசுறதுக்கெல்லாம் எனக்கு விளக்கம் சொல்றதுக்கெல்லாம் டைம் இல்ல. அத்தை நீங்க வாங்கத்த சீக்கிரம்.
அடியே என் காலை விடுடி, எதுக்கு இப்படி காலை பிடிச்சிருக்கிற? காலை விடுடி. அண்ணி என்னாச்சு நீ? ஏன் நீ எங்க அம்மாவை இப்படி தர தர தரன்னு பிடிச்சி இழுத்துட்டு போறீங்க? சொல்லுங்க நீ, என்னாச்சு அண்ணி?
ஏத்தே உங்கள்ட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும், வாங்கத்த சீக்கிரம்.
அதுக்கு ஏன் இப்படி என் காலை பிடிச்சிருக்கிற தர தர தரன்னு? கிறுக்கு பிடிச்சவள ஏன் இப்படி காலை பிடிச்சிருக்கிற? காலை விடுறி. ஏ அப்பா, என் இடுப்பே போச்சு. கிறுக்கு பிடிச்சவ காலை எப்படி பிடிச்சி இழுக்கிறா அவரு? ஏய் அப்பா, ஏ என்னடி விஷயம் சொல்லி தொலைடி. அண்ணி என்ன விஷயம்னு பொறுமையா சொல்லுங்க நீ, எதா இருந்தாலும் பாத்துக்கலாம்.
அத்தே அத்தே அது வந்து.
மக்களே, இந்த chinnaponnu என்ன சொல்ல போறான்னு தெரியல. என் காலை வேற பிடிச்சி தர தரன்னு இழுத்துட்டா. முழுசா நீங்க இந்த வீடியோ பார்க்கணுன்னா நாளைக்கு வந்து பாருங்க, நாளைக்கு மீதியை போடுறோம். ஆமாம் மக்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க.
அமுகு டுமுகு அமால் டுமா. அமுகு டுமுகு அமால் டுமா.